إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கி கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கு குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவினுடைய பேரருளினால் ஆறாவது நோன்பை நோற்றவர்களாய் ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவனுடைய இல்லத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா நாம் நோற்ற நோன்புகளை ஏற்றுக்கொள்வானாக, செய்த இபாதத்துகளை ஒப்புக்கொள்வானாக, மீதமுள்ள நோன்புகளை நோற்பதற்கு தேவையான உடல் வலிமையை, ஆற்றலை, சக்தியை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் ரமலான் மாதத்தினுடைய துவக்கத்தில் சஹாபாக்களுக்கு மத்தியில் ரமலானை பாழ்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி, அதன் பாக்கியங்களை இழந்தவர்களாய் மாறிவிடக்கூடாது என்பதற்காக ரமலானில் கூடுதலான அக்கறையும் கவனத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ரமலானின் முக்கியத்துவத்தை, மகத்துவத்தை, சிறப்புகளை எல்லாம் சஹாபாக்களிடத்தில் பேசுவார்கள். அப்படித்தான் ஒரு நாள் சஹாபாக்களிடத்தில் பெருமானார் ரமலானை குறித்து உரை நிகழ்த்தினார்கள்.
அதாக்கும் ஷஹ்ரு ரமலான், ரமலான் மாதம் உங்களிடத்தில் வந்திருக்கிறது. ஷஹ்ரு பரக்கா, அது பரக்கத் பொருந்திய மாதம். யகுஷாக்குமுல்லாஹு ஃபீ இபி ரஹ்மதி, இந்த மாதத்தில் அல்லாஹ் தன் அருளை கொண்டு உங்கள் எல்லோரையும் சூழ்ந்து கொள்கிறான். வயஹுத்துல் ஹதாயா, பாவங்களை மன்னிக்கிறான். வயஸ்தஜீபு துஆ, நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகளை அல்லாஹ் தங்கு தடையின்றி ஏற்றுக்கொள்கிறான். யன்துரு இலா தனாஃபுசிக்கும் ஃபீ, ரமலானில் நீங்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு அமல் செய்வதை அல்லாஹ் பார்க்கிறான். பார்த்து மலக்குமார்களிடத்தில் பெருமையோடு அல்லாஹ் உங்களை குறித்து பேசுகிறான். ஃபஅருல்லாஹ மின் அன்ஃபுசிக்கும் கைரா, எனவே ரமலானில் நற்காரியங்களை செய்யக்கூடியவர்களாய், நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாய் அல்லாஹ்விடத்தில் உங்களை நீங்கள் காட்டிக்கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஷகிய்ய, காரணம் ரமலானை அடைந்தும் யார் துர்பாக்கியவான் என்றால் மன் ஹுரிம ரஹ்மத்தல்லாஹ், அல்லாஹுடைய அருளை விட்டும் எவர் தடுக்கப்பட்டு விட்டாரோ அவர்தான் துர்பாக்கியவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதம் எப்படிப்பட்டது, நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்தெல்லாம் பேசினார்கள். ரமலான் மாதத்தின் ஒரு நிமிடத்தை கூட நாம் வீணாய் கழித்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி பெருமானார் பேசிய வார்த்தைகள் தான் இப்பொழுது நான் உங்களுக்கு சொன்ன ஹதீஸ். 11 மாதங்களை கழிப்பதை போலவே 12வது மாதமாய் ரமலானையும் ஒரு 10ஓடு 11ஆய் இதையும் கழித்துவிடக் கூடாது என்பதற்காக மற்ற மாதங்களில் செய்யப்படக்கூடிய இபாதத்தை போன்றே இந்த இபாதத்துகளிலும் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டியும் இந்த மாதத்தில் அதிகம் அதிகமாய் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும், இபாதத்தில் ஆர்வம் காட்ட வேண்டும், முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இந்த மாதத்தில் நீங்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு அமல்களில் ஈடுபடுவதை அல்லாஹ் பார்த்து மலக்குமார்களிடத்தில் பெருமையோடு பேசுகிறான். ஃபஅருல்லாஹ மின் அன்ஃபுசிக்கும் கைரா, எனவே நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாய் உங்களை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் காட்டிக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொரு மாதமும் ஒரு சீசனாயிருக்கலாம். கோடை காலத்திற்கு என்று ஒரு சீசன், குளிர்காலத்திற்கு என்று ஒரு சீசன், இலையுதிர் காலத்திற்கு என்று ஒரு சீசன், மழை காலத்திற்கு என்று ஒரு சீசன். அதுபோலதான் நன்மைகளை கொள்ளையடிப்பதற்கான, நன்மைகளின் புதையல்களை அள்ளிச் செல்வதற்கான ஒரு சீசன் தான் ரமலான் என்கிற இந்த அற்புதம் நிறைந்த மாதம். பொதுவாகவே உலகத்தில் சீசன் நேரத்தில் வியாபாரிகள் எப்படி இருப்பார்கள் என்று நாம் பார்த்திருப்போம். ஒரு பொங்கல் சீசனின் போது, ஒரு தீபாவளி சீசனின் போது வியாபாரிகளின் வாழ்க்கை அந்த சீசனுக்கு முன்பு வேறு, சீசன் நேரத்தில் வேறு. சீசனில் இருந்தது சீசனுக்கு முன்பு எப்படி இருந்தார்களோ அது போலவே தங்கள் வியாபாரத்தில் சீசன் நேரத்தில் இருக்க மாட்டார்கள் வியாபாரிகள். சீசனுக்கு முன்பாய் இரவு 10 ஆச்சுன்னா கடையை சாத்திருவாங்க. ஆனால் தீபாவளி பொங்கல் என்று வந்துவிட்டால் 11 12 என்று கடையை சாத்துவதற்கு நேரம் பிடிக்கும். ஏன்? நாளை பொங்கல் என்றால், நாளை தீபாவளி என்றால் விடிய விடிய வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் எல்லாம் இருக்கிறார்கள். சீசனுக்கு முன்பாய் நேரம் அடித்தால் சாப்பாட்டுக்கு போயிருவாங்க. காலையில் 8:30 சாப்பாடு, மதியம் 2 மணியாய் சாப்பாடு, இரவு நேரத்தில் 10 மணிக்கு அடைச்சிட்டு போய் சாப்பிட்டுருவாங்க. ஆனால் சீசன் வந்து விட்டால் அப்படி இருக்காது. காலை நேர சாப்பாடை 11 மணிக்கு சாப்பிடலாம், மதிய நேர சாப்பாடை மாலை நேரத்தில் சாப்பிடலாம், இரவு நேர சாப்பாடை 12 மணிக்கு சாப்பிடலாம். ஏன்? பல நேரங்களில் சாப்பிடாமலே வியாபாரம் செய்யக்கூடிய சூழலை எல்லாம் பார்க்கலாம். என்ன காட்டுகிறது? ஏன் இவ்வளவு சிரமத்தை எடுக்கிறார்கள்? ஏன் இவ்வளவு கஷ்டங்களை மேற்கொள்கிறார்கள்? காரணம், அந்த ஒரு மாசம் பசியை பார்க்காமல், தூக்கத்தை பார்க்காமல், சங்கடங்களை சிரமங்களை பார்க்காமல் கஷ்டப்பட்டு கண் விழித்து அவர்கள் வியாபாரம் செய்தால்தான் மீதமுள்ள 11 மாதங்களில் பெறத்தவறிய லாபங்களை, ஈட்டத்தவறிய வருமானங்களை எல்லாம் இந்த ஒரு மாதத்தில் அவர்களால் ஈட்ட முடியும். தொடர்ந்து கடையை நடத்த முடியும், தங்கள் கடையை மேம்படுத்த முடியும், தங்கள் கடையை அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். அப்படி இல்லை, மீதமுள்ள 11 மாதங்கள் எப்படி இருப்பேனோ சீசன் நேரத்திலும் நான் அப்படித்தான் இருப்பேன். மணி அடித்தால் சாப்பாடு, நேரம் வந்தால் கடையை சாத்தி விடுவேன் என்று கூடுதலான அக்கறையும் சிரமங்களையும் ஏற்பதற்கு ஒரு வியாபாரி யோசிப்பாரையானால், தவறுவாரையானால் அப்பொழுது அவருடைய வியாபாரம் வியாபாரமாக இருக்காது. ஈட்ட வேண்டிய வருமானத்தை ஈட்டத் தவறியவராய் ஆகிவிடுவார். எல்லோரும் லாபம் பெற்றுக் கொண்டிருக்கும் போது இவர் மட்டும் நஷ்டவாளியாக அங்கே நிற்பார். சொல்ல போனால் சில நேரங்களில் கடையை சாத்திவிடக்கூடிய, ஒட்டுமொத்தமாய் மூடிவிடக்கூடிய சூழல் கூட ஏற்படலாம். அதே போல்தான் ரமலான் என்பதும். ரமலான் நன்மைகளை கொள்ளையடிப்பதற்கான சீசன். 11 மாதங்களில் எப்படி இருந்தோமோ அப்படியே இருப்பதற்கு ரமலான் அல்ல.
அப்படி இருக்க வேண்டும் என்றால் ஏன் அல்லாஹ் ரமலானை தர வேண்டும்? ஒரு மாற்றம் நமக்குள் வர வேண்டும். இபாதத்தில் கொஞ்சம் கூடுதலாய் அக்கறை செலுத்த வேண்டும், கூடுதலாய் தொழுகைகளை தொழ வேண்டும், கூடுதலாய் அல்லாவிற்கு சஜிதா செய்ய வேண்டும், திருக்குர்ஆனை எடுத்து கூடுதலாய் ஓத வேண்டும், சதக்காக்களை கூடுதலாய் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட ஒரு 30 நாட்கள் நிறைந்த அற்புதம் நிறைந்த மகத்துவங்கள் நிறைந்த மாதத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மற்ற மாதங்களில் எப்படி நான் அசட்டையாக இபாதத்தில் இருப்பேனோ, இபாதத்தில் கண்டும் காணாமல் இருப்பேனோ, ஏதோ ஒன்று வக்து ரெண்டு வக்து பள்ளிவாசலுக்கு வந்துவிட்டு செல்வேனோ, அது போலவே இந்த மாதத்திலும் நான் இருப்பேன் என்று முடிவு செய்து கொள்வோமையானால் சீசனின் போது வியாபாரம் செய்ய தவறிய வியாபாரிகளின் நிலைதான் நம்முடைய நிலை என்று புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எப்படி நஷ்டவாளியோ அது போல்தான் மறுமை சார்ந்த விஷயத்தில் நாளை மறுமையில் நாம் கைசேதக்குரியவர்களாய் நஷ்டவாளிகளாய் இருக்க நேரிடும் என்பதை புரிந்து கொண்டு ரமலான் அற்புதம் நிறைந்த மாதம் வந்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் அலிமல் இபாது மா ஃபீ ரமலான் லதமன்னத் உம்மத்தி அன் தகூன சனத்து குல்லுஹா ரமலான். என் உம்மத்தினர்கள் ரமலான் உள்ளடக்கியிருக்கக்கூடிய பாக்கியங்களை எல்லாம் அறிவார்களேயானால் காலம் முழுக்க ரமலானாய் இருக்க வேண்டும் என்று என் உம்மத்தினர்கள் ஆசைப்படுவார்கள். வருஷம் முழுக்க ரமலானாய் இருந்தால் நல்லா இருக்குமே, என் வாழ்நாள் முழுக்க ரமலானாய் இருந்தால் நன்றா இருக்குமே என்று ஆசைப்படுவார்கள். நான் நினைத்து பார்த்து விட முடியாத அளவிற்கு எண்ணிலடங்கா சிறப்புகளை மகத்துவங்களை கொண்டிருக்கின்ற மாதம் ரமலான் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சுட்டி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய எனவே கொஞ்சம் கூடுதலாய் இபாதத்துகளுக்கு நேரங்களை ஒதுக்க வேண்டும். நம்முடைய அன்றாட வேலைகள் தேவைகள் என்று நிறைய இருக்கும், எப்பொழுதும் செய்யக்கூடிய வேலைகள் இருக்கும். அவற்றை கொஞ்சம் சுருக்கி கொண்டு இபாதத்தில் அதிகம் அதிகமாய் கவனம் செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நிறைய இபாதத்துகள் ரமலானில் செய்யலாம். நாம் குறிப்பாய் செய்ய வேண்டிய இபாதத் ரமலானில் கையில் எடுக்க வேண்டிய இபாதத் திருக்குர்ஆனை ஓதுவது. குர்ஆனுக்கும் இந்த மாதத்திற்கும் அதிகம் அதிகமான தொடர்புகள் இருக்கின்றன. குர்ஆனிலே ரமலானை குறித்து அல்லாஹ் பேசுகிற போது, ரமலானை அறிமுகம் செய்கிற போது சொல்லக்கூடிய வார்த்தை ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீல் குர்ஆன். ரமலான் மாசம் எப்படிப்பட்டதுன்னு தெரியுமாப்பா அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு திருக்குர்ஆன் இறங்கிய மாதம் என்பதாய் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ரமலானை குறித்து அறிமுகம் செய்ய ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருக்கின்றன, அதன் சிறப்புகள் நிறைய இருக்கின்றன. ஆனால் அல்லாஹ் அதையெல்லாம் சொல்லல.
அல்லாஹ் சொன்னது என்ன? குர்ஆன் இறங்கிய மாதம் என்றுதான் இதை அறிமுகம் செய்கிறான். குர்ஆன் இறங்கிய மாதம் என்றுதான் இதை மேன்மைப்படுத்தி அல்லாஹ் பேசுகிறான் என்றால், குர்ஆனுக்கும் இந்த மாதத்திற்கும் அதிகம் அதிகமான நெருக்கமான தொடர்புகள் இருக்கின்றன. எனவே என் அடியார்களே, நீங்கள் அதிகம் அதிகமாய் இந்த மாதத்தில் குர்ஆனை ஓதுபவர்களாய் இருங்கள் என்பதைத்தான் இந்த வசனத்தின் ஊடாய் அல்லாஹ் சொல்லுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானில் செய்த மிக முக்கியமான இபாதத் என்கிற ஒரு பட்டியலை நாம் எடுத்து பார்த்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ரமலானிலும், ஒவ்வொரு வருட ரமலானிலும் குர்ஆனை அதிகம் அதிகமாய் ஓதுபவர்களாய் இருந்தார்கள். ஒரு வருடம் முழுக்க இறங்கிய திருக்குர்ஆனை ரமலான் வந்துவிட்டால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடத்தில் பெருமானார் ஓதி காண்பிப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான அந்த வருடத்தில் திருக்குர்ஆன் முழுமையாய் 30 ஜுசூக்களும் இறக்கி அருளப்பட்டிருந்தது. அப்பொழுதுதான் அந்த 30 ஜுசூக்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான அந்த ஆண்டிலே ரமலான் மாதத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடத்தில் 2 முறை ஓதி காண்பித்தார்கள். 2 ஹத்தம் செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசிக்கிறோம், வருடம் முழுக்க இறங்கிய திருக்குர்ஆனை பெருமானார் எந்த மாதத்தில் வேண்டுமானாலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடத்தில் ஓதி காண்பித்திருக்கலாம் இல்லையா? ஆனால் மற்ற மாதங்களை எல்லாம் விட்டுவிட்டு நாயகம் ரமலானை தேர்ந்தெடுத்ததற்குண்டான காரணம், ரமலானுக்கும் குர்ஆனுக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. அந்த மாதத்தில் அதிகம் அதிகமாய் குர்ஆன் ஓதுபவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக நாயகம் ஓதி காண்பித்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆன் இறங்கிய மாதமாய் இருப்பதினால், குர்ஆனுக்கும் இந்த மாதத்துக்கும் நெருக்கமான தொடர்பு இருப்பதினால் அதிகம் அதிகமாய் திருக்குர்ஆனை ஓதுபவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஒரு ஹத்தமாச்சும் இந்த ரமலானில நான் முடிப்பேன், திக்கி திக்கி ஓதினாலும் பரவாயில்லை, ஒரு ஹத்தமாவது முடிப்பேன் என்கிற வைராக்கியம், ஒரு நெஞ்சுறுதி, மன உறுதி முதலில் நம்மிடத்தில் வந்தாக வேண்டும். திருக்குர்ஆன் எவ்வளவு எவ்வளவு நன்மைகளை உள்ளடக்கி இருக்கிறது யோசித்து பாருங்கள். ஒரு எழுத்து ஓதனா 10 நன்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன வார்த்தை அலிஃப் லாம் மீம். அலிஃப் லாம் மீம் என்கிற மூன்றையும் சேர்த்து ஒரு எழுத்து அல்ல. அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து. அலிஃப் லாம் மீம் என்று ஒருத்தர் சொன்னா 30 நன்மை. அல்ஹம்து என்கிற ஒரே ஒரு வார்த்தையை சொன்னால் 50 நன்மைகள். இது சாதாரணமான நாட்களில் கொடுக்கப்படுகிறது. ரமலானில் நாம் அறிந்திருப்போம், ஒரு ஃபர்லு தொழுதால் 70 ஃபர்லை தொழுததற்கு சமம். ஒரு நஃபீலை நிறைவேற்றினால் ஃபர்லை நிறைவேற்றுவதற்குரிய நன்மை. அப்படி என்றால் சாதாரணமாய் திருக்குர்ஆனை கையில் எடுத்து அல்ஹம்து சூராவை மாத்திரம் நீங்கள் ஓதினால் லட்சக்கணக்கான நன்மைகளை பெற்று விடுவீர்கள். ஒரு குர்ஆனை முழுவதுமாய் ஓதி முடிப்பீர்களே என்றால் கோடிக்கணக்கான நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாய் ஆகிவிடுவீர்கள். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நாம் யோசித்து விட முடியாத அளவிற்கு நன்மைகளை வாரி வழங்கக்கூடியதுதான் திருக்குர்ஆன். எனவேதான் இந்த மாதத்தில் அதிகம் அதிகமாய் குர்ஆனுக்கான நேரங்களை ஒதுக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு ஹத்தமாவது இந்த மாதத்தில் நாம் முடித்தாக வேண்டும். நாம் ஓதுவோம், நம் பிள்ளைகளை ஓதச் சொல்வோம், நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை தாய்மார்களை ஓத வைப்போம். குர்ஆனை ஓதுவது மிகப்பெரிய பாக்கியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயணம் செய்கிறார்கள். அப்ப முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார்ட்ட கேட்கிறாங்க, நாயகமே, பயனுள்ள ஏதேனும் ஒரு செய்தி எனக்கு கற்றுத்தாருங்கள், வாழ்நாள் முழுக்க நான் அமல் செய்வேன் என்று கேட்கிறார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 செய்திகளை சொன்னார்கள். பெருமானார் சொன்னார்கள், இரையச்சமுள்ள வாழ்க்கையை நீ வாழ விரும்பினால் ஒன்று, இரண்டாவது ஷஹீதுடைய அந்தஸ்தை நீ அடைய விரும்பினால் மூன்றாவது, மறுமையில் விசாரணை நடைபெறுகிற போது அந்த விசாரணையில் நீ வெற்றி பெற விரும்பினால் மூன்றாவது, நான்காவது செய்தி, நேரான பாதையில் எல்லா காலங்களிலும் நீ நிலைத்திருக்க வேண்டும் விரும்பினால் குர்ஆனை பற்றி பிடித்துக்கொள். நிரந்தரமாய் குர்ஆனை ஓதி வா. என்றைக்கோ ஒரு நாள் குர்ஆனை எடுத்து ஓதாத, எல்லா நாட்களும் குர்ஆனை அனுதினமும் ஓதக்கூடிய பழக்கத்தை, ஒரு வழக்கத்தை நீ எடுத்துக்கொள், கொண்டு வா என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு என்கிற ஒரு நபித்தோழர் அவர்கள் சொல்கிறார்கள், என் வீட்டில குதிரைகள் கட்டக்கூடிய ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துக்கு முன்னால் அமர்ந்து சூரத்துல் கஹ்ஃபை நான் ஓதிக்கொண்டிருந்தேன். சூரத்துல் கஹ்ஃபை ஓத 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 திடீரென்று என் குதிரை மிரள்வதற்கு ஆரம்பித்து விட்டது. அது கொஞ்சம் திமிருவதற்கு ஆரம்பித்து விட்டது. என்னடா குதிரை திமிருதுன்னு சொல்லி நான் ஓதுவதை நிறுத்தினேன். குதிரை அமைதியானது. மீண்டும் நான் ஓதுவதற்கு துவங்கினேன். கட்டப்பட்டிருந்த அந்த குதிரை கட்டை அவிழ்த்து கொண்டு பாயக்கூடிய அளவிற்கு அதனுடைய வேகம் இருந்ததை பார்த்தேன். மீண்டும் மௌனமானேன். குதிரையும் அமைதியானது. நான் ஓதுகிற போதெல்லாம் குதிரை மிரள்கிறது. ஓதுவதை நிறுத்திவிட்டால் குதிரை அமைதியாகி விடுகிறது. இப்படியே இருந்தது. என் பக்கத்துல யஹ்யாங்கிற என்னுடைய மகன் இருந்தான். இப்படியே தொடர்ந்து நாம் ஓதினோம் என்று சொன்னால் எங்கே குதிரை கட்டை பித்து கொண்டு அவித்து கொண்டு பாய்ந்து வந்து என் மகனின் மீது பாய்ந்து தாக்கிவிடுமோ என்கிற பயத்தில் ஓதுவதை நிறுத்திட்டு மேல பார்த்தேன். ஒரு கருமேக கூட்டம் அப்படியே இறங்கி வருவதை போல இருந்தது. ஓதுவதை நிறுத்தியதும் அந்த மேக கூட்டம் அப்படியே மேலே சென்று விட்டது.
அடுத்த நாள் சுபுஹு தொழுதுவிட்டு பெருமானாரிடத்தில் நடந்த செய்திகளை எல்லாம் சொன்னேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தில்கல் மலாயிகத்து கானத் தஸ்தமிஉ லக், நீ ஒரு கருமேக கூட்டம் பார்த்தியப்பா, அது வேற யாரும் இல்ல, ரஹ்மத்தை சுமந்து வரக்கூடிய மலக்குமார்கள். நீ ஓதுவதை கேட்பதற்காக அந்த மலக்குமார்கள் வானத்தில் இருந்து வருகை புரிகிறார்கள். நீ மாத்திரம் சுபுஹு வரைக்கும் தொடர்ந்து ஓதிக்கொண்டிருந்திருப்பேயானால் அந்த மலக்குமார்களையும் நீ மாத்திரமல்ல ஒட்டுமொத்த ஊர் மக்களும் பார்த்திருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள் என்கிற செய்தி நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம். நாம் கடைகளில் வீடுகளில் பரக்கத்தில்லை என்று புலம்புகிறோம், என் வீட்டிலே நிம்மதி இல்லை என்று புலம்புகிறோம் அல்லவா? பெருமானார் சொல்கிறார்கள், குர்ஆனை பற்றி பிடியுங்கள், குர்ஆனை ஓதுங்கள், உங்கள் வீடுகளில் ரஹ்மத் வரும், உங்கள் வீடுகள் பரக்கத் நிறைந்த வீடுகளாயிருக்கும், உங்கள் வீட்டில் நிம்மதி தவழும் என்கிற செய்தியைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லி காட்டுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய நல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் இறங்கிய மாதமாக இருப்பதினால் அதிகம் அதிகமாய் திருக்குர்ஆனை கையில் எடுத்து ஓதக்கூடிய வளமையை நாம் மேற்கொள்வோம். குறைந்தபட்சம் இந்த மாதம் முடிவதற்குள் ஒரு ஹத்தமாவது நான் முடிப்பேன் என்கிற வைராக்கியத்தை நீயத்தை வையுங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.